குத்தாலம் அருகே வைக்கோல் ஏற்றிச் சென்ற லாரியின் மீது மின்கம்பி உரசியதால் திடீரென தீப்பற்றி முழுவதும் எரிந்து சேதமடைந்தது. ஓட்டுநர் பலத்த தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே கொத்தங்குடி பகுதியிலிருந்து நக்கம்பாடி பகுதிக்கு வைக்கோல் ஏற்றிக்கொண்டு லாரி சென்றுள்ளது. அப்போது மாந்தை அருகே சாலையில் சென்றபோது எதிர்பாராத விதமாக மேலே உள்ள மின்கம்பி வைக்கோல் மீது உரசியதில் தீ விபத்து ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து தீ மளமளவென முழுவதும் பரவியதால் வைக்கோல் மற்றும் லாரி தீப்பிடித்து எரிய தொடங்கியது. இதனை அறிந்த ஓட்டுநர் 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள குளத்தில் லாரியை நிறுத்திவிட்டு இறங்கி தப்பித்துள்ளார். இதில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்த ஓட்டுநர் அங்கமுத்து தீக்காயம் ஏற்பட்ட நிலையில் ஆம்புலன்ஸ் மூலம் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தகவல் அறிந்து வந்த குத்தாலம் தீயணைப்பு துறையினர் லாரியில் ஏற்பட்ட தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.